வணக்கம் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நாம பார்க்க போறது தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய தூய சிந்தாத்திரை மாதா திருத்தலத்தை பற்றி தான். வாங்க போகலாம். தூத்துக்குடியில் பீச் ரோடில் புனித மரியன்னை கல்லூரிக்கு எதிரே பாருங்கள், இதில் கலெக்டர் பங்களா செல்லும் வழின்னு ஒரு போர்டு இருக்குதா? இதில் உள்ளே வந்த உடனே பாருங்கள், ஒரு மிகப்பெரிய கிரவுண்ட் இருக்கும். இது உள்ளே வந்தீங்கனாலே தெரிஞ்சிடும், ஒரு மிகப்பெரிய நம்ம தூத்துக்குடியினுடைய கடற்கரை. அதில் தான் தூய சிந்தாத்திரை மாதாவுடைய இந்த திருத்தலம் அமைந்திருக்கின்றது. மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு இந்த ஆலயத்திற்கு இருக்கின்றது நண்பர்களே. இது இன்னைக்கு நேத்தைக்கு கட்டின ஆலயம் இல்லை. பனிமய மாதா பேராலயம் தூத்துக்குடியில் இருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏறத்தாழ ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூன்றாவது ஆண்டில் முத்துநகரில் வாழ்ந்த கத்தோலிக்க மக்கள், அதிலும் குறிப்பாக கடலோடி மக்கள் தங்களுடைய கடற்பயணங்களில் அன்னையின் ஆதரவையும் ஆசியையும் வேண்டி மன்றாட சிந்தாத்திரை மாதா பெயரால ஒரு ஆலயத்தை உருவாக்க விரும்பியிருக்காங்க. தூத்துக்குடிக்கு வடக்கே கடலோரத்தில் இருந்த இந்த நிலத்தில் களிமண்ணால் சுவரெழுப்பி ஓலையால் கூரை வேய்ந்து சிந்தாத்திரை மாதாவினுடைய முதல் ஆலயத்தை இந்த பகுதியில் இருந்த கடலோடி மக்களே வந்து கட்டி எழுப்பியிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூன்று. அந்த காலத்தில் பனிமே மாதா ஆலயத்தை தவிர வேறு ஆலயங்கள்லாம் அந்த ஆலயங்களை கற்களால் கட்டுவதற்கு அப்போ இருந்த அந்த டச்சு அதிகாரிகள் வந்து தடை விதிச்சிருந்தாங்களாம். நாளடைவில் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சிந்தாத்திரை மாதாவுடைய கோவில் கட்டியிருந்தாங்க இல்லையா, அது வந்து குடிசை கோவிலாக இருந்திருக்கு முதல்ல. அதை சுற்றி சில மீனவ குடும்பங்களும் குடிசை அமைச்சு குடியிருக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அன்னையிலிருந்து இந்த மாதாவினுடைய ஆலயம் முத்துநகர் மக்களுக்கெல்லாம் பொதுவான ஒரு திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயத்தை கட்டி சில வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் சிந்தாத்திரை மாதாவினுடைய சிற்றாலயம் புயலுக்கும் மழைக்கும் பலியாகி சிதைவுற்று போய் இருந்திருக்கு. அந்த நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடலில் விபத்துகள் நடந்திருக்கு. தோணி மூழ்கி போகிறது, தோணி பழுதாகி போகிறது. அங்கே இருக்கக்கூடிய கடல் சம்பந்தமான தொழிலில் ஈடுபட்டுள்ள மீனவர்களுக்கு நிறைய ஆபத்துகள்லாம் நடந்துட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் என்ன பிரச்சனை தெரியலையே அப்படி சொல்லிட்டு அந்த மக்கள்லாம் வந்து ஒரு முறை இந்த பகுதிக்கு வந்திருக்கிறாங்க. பார்த்தா இந்த ஆலயம் சிதைவுற்று கிடக்குது, கேட்பாரற்று கிடக்கின்றது, யாருமே கவனிக்காமல் சிதலமடைந்து கிடந்திருக்கு. அதுக்கப்புறமா அங்கே அந்த மக்கள்லாம் சேர்ந்து இந்த ஆலயத்தை மறுபடியும் பழுது நீக்கி பழுது பார்த்து விளக்குகள் ஏற்றி எல்லாம் புதுப்பிச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு அவர்களுடைய துன்பங்கள் நீங்கியதாக வரலாறு இங்கே கூறுகின்றது. இந்த ஆலயம் பயணிகளின் ஆலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாதா கையில் பாருங்க, ஒரு கப்பல் வைத்திருப்பது போல் இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் பயணிகளின் ஆலயம். நீங்கள் கடற்பயணம் மட்டும் நினைக்காதீங்க, எந்த விதமான பயணம் நீங்கள் மேற்கொண்டாலும் சரி, அது சார்ந்த தொழில் இருந்தாலும் சரி, இந்த ஆலயத்தை வந்து மாதாவை பார்த்து விட்டு ஜபம் செய்துவிட்டு உங்களுடைய பயணத்தை நீங்கள் தொடரும் பொழுது நன்மை கிடைக்கின்றது அப்படின்னு பொதுவாக இங்கே உள்ள மக்கள் வந்து சொல்கிறாங்க.
இந்த சிந்தாத்திரை அப்படின்னாலே வெற்றி பயணம் அப்படின்னு தான் பொருள் அப்படிங்கிறாங்க. ஆழ்கடலில் முத்தும் சங்கும் குளிக்கச் செல்லும் கடலோடி மக்கள் பயணத்தை ஆரம்பிக்கும் முன் தங்களின் படகுகளை சிந்தாத்திரை மாதாவின் ஆலயத்திற்கு முன்னால் கடலில் நிறுத்தி அன்னையிடம் வேண்டுதல் மற்றும் பொருத்தனைகள் செய்வது வழக்கம் சொல்கிறாங்க. அதே போல் வெளியிடங்களுக்கு பயணம் செல்லக்கூடிய தோணி தொழிலாளர்களும் தோணிகளில் சரக்குகளை ஏற்றிய பின் சிந்தாத்திரை மாதாவின் ஆலயத்தில் கூடி வந்து தங்களுடைய கடல் பயணம் வெற்றி பயணமாக அமைய வேண்டுதல் செய்வாங்களாம். சாதாரண மீன்பிடி தொழிலாளர்கள் முதலாய் இந்த வழக்கத்தை பின்பற்றக்கூடியதாக தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், தூத்துக்குடியில் புதுசாக திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த தம்பதிகள் வடக்கே செல்லுதல் அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயம். இது வந்து வடக்க தான் அந்த கடல் கரையில் தான் அமைஞ்சிருக்குது இந்த ஆலயம். இது வந்து வடக்க போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சம்பிரதாயத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில் அந்த புதுமண தம்பதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆலயத்திற்கு அந்த மணமகள் மணமகன் உடையோடு திருமண உடையோடு வந்திருந்து இந்த ஆலயத்தை தரிசித்துட்டு தங்களுடைய இல்லறை வாழ்க்கை பயணம் வெற்றிகரமாக அமையணும். அது ஒரு பயணம் தான் இல்லையா? வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறது ஒரு பயணம் தான். அந்த இல்லற வாழ்க்கை பயணம் வெற்றிகரமாக அமைய மாதாட்டை வந்து மன்றாடி இங்கே வந்து விருந்துண்டு மகிழ்ச்சியோடு இல்லம் போவாங்களாம். அதனால் திருமணமான அந்த தம்பதியரை இங்கே கூட்டு வந்து மாதாவுடைய அருள் பெற்று சென்றாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக சந்தோஷமாக அன்னையின் ஆதரவோடு இருக்கலாம் அப்படிங்கிறது இந்த பகுதியை சேர்ந்த மக்களுடைய ஒரு நம்பிக்கையாக இருக்கின்றது. அதே மாதிரி தினசரி வாழ்க்கையில் ஏகப்பட்ட சுமைகள் கவலைகள் இருக்கக்கூடிய மக்களும் அன்னையின் தாய்மடியில் தலை சாய்த்து இந்த கடற்கரை மணலில் வந்து உட்கார்ந்து இதமான தென்றல் காற்றையும் அந்த சூழலையும் அமைதியாக அப்படி வந்து இருந்துட்டு மாதாவுடைய இந்த கோவிலை பார்த்துட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு இந்த கடற்கரை மணல்லே வந்து மக்கள் அமர்ந்திருந்து போயிட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பழமையான ஒரு ஆலயம். கண்டிப்பாக வாங்க. இந்த ஆலயத்தை பற்றி இங்கே இருக்கக்கூடிய சகோதரர் ஒருவர் நம்மிடையே கூறிய போது,
என் பேர் வந்து ஆலன். தூய சிந்தாத்திரை மாதா ஆலயம். இது வந்து நம்ம பீச் ரோட்டில் வந்து சென்ட் மேரிஸ் காலேஜுக்கு எதிர்த்தாப்புல கலெக்டர் பங்களாக்கு போகிற பாதையில் இந்த கோயில் உள்ளே இருக்குது. இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணில் வந்து இது வந்து இந்த கோயில் வந்து களிமண்ணால் தான் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ள கடலோடி மக்கள் இது வந்து இதை வந்து ஒரு கற்களால் கட்டி இந்த ஆலயத்தை புதுப்பிச்சாங்க. புதுப்பிச்சுட்டு அதுக்கப்புறமும் இந்த ஆலயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் மேற்கொண்டு இதை வந்து பராமரித்து இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தினார் இந்த ஆலயத்தை. இந்த ஆலயத்துக்கு கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு வந்து திருமணமான திருமணமான பிறகு அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் இந்த ஆலயத்தில் வந்து ஜெபம் பண்ணிட்டு கடலில் காலை கழுவிட்டு அவங்களுடைய பயணத்தை, அவங்களுடைய வாழ்க்கைங்கிற பயணத்தை தொடங்குவாங்க. அதுபோல் கடலோடி மக்கள் வந்து அவங்க கடல் தொழிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த தாயிடம் மன்றாடிட்டு போகிறது வழக்கம். சிந்தாத்திரை என்னென்னா அது பயணம், அதாவது லேடி ஆஃப் போன் வாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லபடியாக அந்த பயணம் முடியறதுக்கு இந்த தாயிடம் மன்றாடிட்டு போவாங்க. அதுபோல் இப்போ புதுசாக எல்லோரும் குழந்தை இல்லாதவங்க கூட குழந்தை பாக்கியத்துக்காக இங்கே வந்துட்டு மாதாட்ட வேண்டிட்டு குழந்தை கிடச்சி இங்கே வந்து வளைகாப்பு இங்கே வச்சு வளைகாப்பு வைக்காங்க. சில குடும்பங்கள் இங்கே வச்சு வளைகாப்பு வச்சு மாதாக்கு நன்றி சொல்லிட்டு குழந்தைய கொண்டு வந்து இங்கே காணிக்கையை செலுத்திட்டு போகிறாங்க. குழந்தைய வச்சு காணிக்கை செலுத்திட்டு போகிறாங்க. அதுபோக சில படித்து வேலைக்காக அலையிற பிள்ளைகள் கூட மாதாட்ட வேண்டிட்டு சில நல்ல காரியங்களை அவங்க படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையை கிடச்சி மாதாவுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. குழந்தை இல்லாமல் எத்தனையோ வருஷம் இருந்தவங்கலாம் வந்து வந்துட்டு போயிருக்காங்க. நிறைய காரியங்கள். அப்புறம் இப்போ புதுசாக கப்பலுக்கு போகிற மாலுமிகள்லாம் அன்னைக்கே வந்து செய்கிறாங்க. இன்றைக்கும் வந்து மாதாட்ட மண்டாடிட்டு அவங்க பயணத்தை போயிட்டு வெற்றிகரமாக முடிச்சுட்டு வராங்க.
இங்கே இருக்கக்கூடிய இந்த கொடிமரம் வந்து தூத்துக்குடி பனிமய மாதா ஆலயத்தில் இருந்த பழைய கொடிமரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பயன்படுத்தப்பட்டு வந்தது தான். அங்கே புதிய கொடிமரம் அமைக்கும்போது அந்த கொடிமரத்தை இங்கே கொண்டு வந்துட்டாங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ஒரு சூழலில் இருக்குது பார்த்தீங்களா நண்பர்களே. இந்த ஆலயம் அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆலயமாக இருக்கின்றது. முக்கியமான திருமணமான அந்த தம்பதியருக்கான ஒரு ஆலயமாகவும் இருக்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பயணம் மேற்கொள்பவர்கள் எந்த விதமான பயணமாக இருந்தாலும் சரி, கடலில் போகிறவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறாதீங்க. நீங்கள் எந்த விதமான பயணம் மேற்கொண்டாலும் சரி, உங்கள் தொழில் நிமித்தமாக இருந்தாலும் சரி, இங்கே வந்து நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாதத்தில் ஒரு முறையாவது வந்து இந்த கடற்கரையில் அமர்ந்திருக்கக்கூடிய அன்னையை கண்டு செல்லுங்கள், அன்னையினுடைய அருளை பெற்று செல்லுங்கள் அப்படின்னு இங்கே இருக்கவங்களாம் சொல்கிறாங்க நண்பர்களே. எனக்கே இந்த இடத்துல பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மன நிம்மதியாக இருந்தது. ஒரு இதமான ஒரு சூழல் நிலவுது. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இந்த கோவிலுக்குள்ளே பாருங்களேன், மாதாவுடைய சுரூபம் ரொம்ப பழமையான ஒரு சுரூபம் இது. மாதாவுடைய கையில் பாருங்கள், கப்பல் வச்சிருக்கிறாங்க. பயணத்தை சுட்டி காட்டும் விதமாக அன்னையின் கையில் இந்த கப்பல் இங்கே கொடுக்கப்பட்டிருக்குது. பாருங்கள், நிறைய புனிதர்கள் இருக்கிறாங்க. அழகான இரண்டு சம்மனசுக்கு நடுவில் மாதா இருக்கிறாங்க. சுற்றிலும் புனிதர்கள் இருக்கிறாங்க.
இந்த ஆலயம் வந்து பழைய கட்டிடம் அப்படிங்கிறதுனால அப்பப்போ அந்த கொஞ்சம் மழை அதிகமாக பெய்யுதுன்னா உள்ளே தண்ணீர் வருது. அதை பழுது நீக்கிட்டே இருக்கிறாங்க, சரி பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. நான் போயிருந்த நேரம் கூட அங்கே இந்த பழுது பார்க்கும் வேலை நடந்துட்டு தான் இருந்துச்சு. இந்த பார்த்திங்களா, இந்த இடத்துல சுரூபம் வச்சுருந்த இடம் தான். இந்த மரங்கள்லாம் வந்து ஈரத்தில் உளுத்து போயிட்டு அதை மாற்றக்கூடிய பணிகள் நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த ஆலயம் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய புனித சூசையப்பர் ஆலயத்தை சேர்ந்த துணை பங்காகத்தான் சொல்கிறாங்க. சூசையப்பர் ஆலய பங்கு தந்தை தான் இதையும் பார்த்துக்கிறாங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாலையில் திருப்பலி நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேற்கொண்டு விவரங்கள் வேணால் இங்கே தொலைபேசி எண்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஆலயத்தை பற்றி நீங்கள் விவரங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். எப்பொழுது எல்லாம் இங்கே திருப்பலி நடைபெறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். நண்பர்களே, வந்து பாருங்கள் ஒரு தடவை. நீங்கள் எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் சரி, உங்களுடைய பயணம் ஒரு இனிமையான பயணமாக அமையும் இந்த ஆலயத்திற்கு வரும்பொழுது. இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு இப்போ நிறைய பேர் வெளிநாடுகளில் கப்பல்களில் வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க. வெளிநாடுகளில் போய் கூலி வேலை பார்ப்பவர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வதற்கு முன்பாக இந்த ஆலயத்திற்கு வந்து நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு போங்க. நல்லது நடக்கும். நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றிகரமாக அமையும். உங்களுடைய குடும்பங்கள் அன்னையினுடைய ஆசீர்வாதம் நிறைவாக பெறும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க இந்த ஆலயத்தில் உள்ளவங்கெல்லாம். வந்து பாருங்கள்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் வந்து பாருங்கள், ஒரு குருசடி மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இந்த குருசடியை பார்க்கும் பொழுது. இது வந்து இது யாருடைய கல்லறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்ய மத்தேசியால் அப்படிங்கிற ஒரு பெண்ணுடைய, ஒரு இளம் பெண்ணுடைய கல்லறை அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அதிலே எழுதியிருக்கு பாருங்க, இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பாய்மர கப்பலில் பயணம் செய்தபோது உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் நான் இறந்துவிட்டால் இக்கப்பல் எக்கரையில் ஒதுங்குகிறதோ அந்த இடத்தில் என்னை அடக்கம் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டதாக அந்த பெண் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதனால் வரலாறு சொல்லியிருக்கு. அவங்க இந்த இடத்துக்கிட்ட வரும்போது தான் அவங்களோட உயிர் பிரிந்திருக்குது. அதனால் இந்த இடத்துல வந்து அவங்கள அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இறந்த ஒரு இளம் பெண் சத்ய மத்தேசியால் அப்படிங்கிறவங்களுடைய உடல் இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கு இந்த ஆலயத்துக்கு முன்பாக. இந்த ஆலயத்திலேருந்து பார்த்தா கடற்கரை அவ்வளோ அழகாக தெரியுது. வேறு எவ்வளோ மரங்கள் இருக்குது பார்த்தீங்களா? நல்ல குடும்பத்தோடு வந்தீங்கன்னா இந்த மரத்து நிழலில் உட்காரலாம். இங்கே அசனமும் வந்து போடுறாங்க. நிறைய பேர் வந்து வரும்போதே செஞ்சு கொண்டு வந்துடுறாங்க. செஞ்சு கொண்டு வந்து இங்கே வச்சு அசனம் போடுறாங்க. இங்கே நீங்கள் வந்து சமைச்சு அசனம் போடுறதுக்கும் இடம் இருக்குது. சைட்லேயே இடங்கள் நிறைய இடங்கள்லாம் அங்கே இருக்குது. இங்கே உங்களுக்கு தாராளமாக இருக்குது. நீங்கள் புழங்குறதுக்கு நல்ல தாராளமான ஒரு இடம் இருக்குது. கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் இருக்குது. நீங்கள் வரலாம். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை திருப்பலி மாலை ஐந்து மணிக்கு நடக்குது இல்லையா? அந்த நேரங்களில் பால் நேர்ச்சையாக வந்து நிறைய பேர் கொடுக்குறாங்க இங்கே வர்ற மக்களுக்கு. பொதுவாக கோவிலில் திருவிழாக்கள் காலங்களின் போது இந்த பால் பன் இதெல்லாம் வந்து நேர்ச்சையாக வந்து கொடுப்பாங்க இல்லையா? அது இங்கே வந்து இந்த சனிக்கிழமைகளில் வந்தீங்கன்னா நேர்ச்சை பால் வந்து நீங்கள் நிறையா பக்தர்கள் கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கி பருகலாம். இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டு இறைவனிடம் மன்றாடி பலனடைந்தவர்கள் தங்களுடைய சாட்சிகளை வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தில், ஒரு நோட்டு புத்தகத்தில் வந்து எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு கைப்படவே வந்து எழுதியிருக்காங்க. அதை அங்கேருந்த பிரதர் வந்து என்கிட்ட வந்து காட்டினாங்க. வாங்க அதை வந்து நம்ம இப்போ வாசித்து பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சகோதரி எழுதியிருக்காங்க. அன்புள்ள மாதாவிற்கு நன்றி. எனக்கு திருமணமாகி ரொம்ப நாட்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. நானும் என் மனைவியும் இங்கு வந்து ஜெபித்துவிட்டு பால் வாங்கி ஊற்றிவிட்டு சென்றோம். அன்று அசனம் நடந்தது. நாங்கள் சாப்பிட்டு சென்றோம். அப்போது இங்கிருந்த ஒரு பாட்டி, நீ அசனம் சாப்பிட்டு வயிறு நிறைந்து செல்வது போல் நீ மறுமுறை வரும்போது குழந்தை உருவான வயிறோடு வருவாய் என்று சொன்னார்கள். அதுபோல் இங்கு வந்து சென்ற மூன்று மாதத்தில் என் மனைவி கருவுற்றிருந்தாள். அந்த குழந்தை பெண் குழந்தையாக பிறந்தது. அதற்கு ஆண்டோ சிந்துஜா என்று பெயர் வைத்திருக்கின்றோம். அவள் நன்றாக படித்து பத்தாம் வகுப்பில் நானூற்றி எண்பத்தி ஏழு மதிப்பெண் பெற்றிருக்கின்றாள். அதுபோல் ப்ளஸ் டூவிலும் நல்ல மதிப்பெண் பெற மாதாவை வேண்டுகிறோம். பார்த்தீங்களா, இது முன்னாடியே நடந்திருக்கு இந்த விஷயம். அவங்களுக்கு அவங்க பிறந்த தேதி சிந்தாத்திர மாதாவுடைய திருநாள் அன்னைக்கு அந்த குழந்தை பிறந்திருக்கு. பாருங்கள்.
அதே மாதிரி இன்னொரு சாட்சியும் நிறைய எழுதியிருந்தாங்க. என்னால் வந்து எல்லாத்தையும் எடுக்க நேரம் இல்லை அப்படிங்கிறனால வந்து ஒரு ஒரு ரெண்டு மட்டும் எடுத்தாங்க. பாருங்கள், இவங்களை பாருங்கள் பாருங்கள் என் தம்பி மகள் ப்ளஸ் டூ தேர்வில் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு மதிப்பெண்கள் பெற்றிருந்தால், இருப்பினும் எம்பிபிஎஸ்ஸில் சேர வாய்ப்பு கிடைக்கவில்லை. இரண்டாவது முறையாக நீட் எக்ஸாம் தேர்வு தேர்ச்சி பெற்றாள். ஆனால் அதிக மதிப்பெண்கள் பெறவில்லை. முதல் நீட் எக்ஸாமில் எடுத்ததை விட குறைவாக மதிப்பெண்கள் பெற்றாள். ஆகையால் அவள் மிக கவலைப்பட்டு கொண்டிருந்தாள். என்னுடைய குடும்பத்தில் உள்ள அனைவரும் சேர்ந்து அவளுக்காக சிந்தாத்திரை மாதாவிடம் கடந்த பல மாதங்களாக முழு மனதுடன் வேண்டி வந்தோம். மாதாவை பார்க்க வரும்பொழுது பால் ஊற்றி வணங்கி வந்தோம். கடந்த வாரம் கோவில் பிள்ளையிடம் எங்கள் கருத்துக்களை சொன்னோம். அவர் சொன்னார், மாதாவின் அருளால் கண்டிப்பாக சீட் கிடைக்கும், அதுவும் இன்னும் சில நாட்களில் என்றார். மாதாவே சொன்னது போல் இருந்தது அது எங்களுக்கு. பாருங்கள், எங்களுடைய வேண்டுதல் வீண் பெறவில்லை. மாதாவின் அருளால் இருபத்தி எட்டு எட்டு பதினேழு அன்று கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ் கோர்ஸை சேர இடம் கிடைச்சது. எங்கள் அனைவரின் கோடான கோடி மனமார்ந்த நன்றிகளை அன்னைக்கு செலுத்துகிறோம். ஒருத்தருடைய நம்பிக்கை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதில் அந்த பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் காணிக்கையாக என்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? இந்த கப்பல் தான். இந்த பாருங்கள், டிசைன் பாருங்கள். இந்த மாதிரி கப்பல் டிசைனில் காணிக்கை பொருளை இங்கே வந்து செலுத்திட்டு போகிறாங்க. குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் தொட்டில், அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறினதுக்கு அப்புறம் வந்து இந்த தொட்டில்லாம் வந்து இங்கே வச்சுட்டு போகிறாங்க, செஞ்சு வச்சுட்டு போகிறாங்க. இது காணிக்கை பொருட்கள்லாம் இதுக்குள்ளே வச்சுருக்கிறாங்க. பாருங்கள் நண்பர்களே, நல்ல ஒரு அருமையான ஒரு இடத்திற்கு வந்த ஒரு திருப்தி எனக்கு இருந்தது. ஆயிரத்தி எழுநூறில் கட்டிய இந்த ஆலயம் எல்லோரிடமும் போய் சேர வேண்டும். இந்த லிங்கை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கு சொந்தமான உங்கள் அன்பு அறிவிப்பாளர் ஆர் ஜூடு. வணக்கம் அன்புள்ளங்களே.